முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரனே. வானோரும் மண் உலகத்தவரும் வணங்கி துதிக்கின்ற ஆச்சாரிய சிரஷ்டனே. தன்வயத்தம், தூய்மை, இயற்கையறிவு, முற்றறிவு, பற்றின்மை, பேரருள், எல்லாம் வன்மை, வரம்பில்லா இன்பம் என்னும் 8 குணங்களையே தனது திருவுருவமாக கொண்டவனே. முருகன் குமரன் குகன் என்று நெஞ்சு கசிந்து மொழிந்து உருகி உணரும் அறிவை எப்பொழுது கொடுத்தருளப் போகிறாய் முருகா? சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக அவதாரம் எடுத்தவன், குறிஞ்சி நிலத்தின் தலைவன், வள்ளி தெய்வானையை கரம் பிடித்தவன், கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் காங்கேயன் என்று பெயர் பெற்றார். சரவண பொய்கையில் உதித்தார். ஆகையினால் சரவணபவன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை மகளிரால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும், சக்தியினால் 6 உருவமும் ஓர் உருவமாயாக்கப்பட்டதால் கந்தன் என்றும் பெயர் பெற்றவர். ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜதம் மற்றும் ஆதமுகம் ஆகிய 6 முகங்களை கொண்டவர். 100 முகம் காட்டும் 6 முகம் கொண்டவர். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை தன் தந்தைக்கு கூறியதால் தகப்பன் சாமி என்று பெயர் பெற்றவர். தேவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்த சூரபத்மனையும் அவன் தம்பி சிங்கமுகாசுரனையும் சம்ஹாரம் செய்வதற்காக அவதாரம் எடுத்தவர். சூரனை அழிப்பதற்காக பார்வதி தேவி வேல் ஒன்றை முருகனிடம் கொடுத்தார். அந்த நாளையே நாம் தைப்பூச நாளாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானின் வேலின் அமைப்பு கூர்மையாகவும் அகலமாகவும் ஆழமாகவும் இருக்கும். இது எதை குறிக்கிறதென்றால், அறிவு என்பது கூர்மையாகவும் அகலமாகவும் ஆழமாகவும் அமைந்திருக்க வேண்டும் என்பதன் பொருள். சிவனை வழிபட எப்படி திருவாசகத்தை மாணிக்க வாசகர் அருளினாரோ அதை போல் முருகனை வழிபட திருப்புகழை அருணகிரிநாதர் வழங்கியுள்ளார். கல்வியில் சிறந்து விளங்கிய அருணகிரிநாதர் தன் தீய எண்ணங்களால் சிற்றின்பச் சேற்றில் மூழ்கினார். தகாத உறவால் குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டார். கிடைத்தற்கரிய மனித பிறவியை தான் வீணாக்கிவிட்டதாக வருந்தினார், வேதனைப்பட்டார். இறுதியாக தரம் தாழ்ந்த தனது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவும் தான் செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடவும் அவர் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முடிவு செய்தார். கோவிலின் கோபுரத்தின் உச்சிக்கு ஏறிச் சென்று தற்கொலை செய்ய முடிவு செய்தார். கோபுரத்தின் மேலிருந்து கீழே குதித்தார். அப்பொழுது இரு கைகள் தாங்கி பிடித்தது. அருணகிரிநாதருக்கு மயில் வாகனின் தரிசனம் கிடைத்தது. முருகன் தனது வேல் கொண்டு அருணகிரிநாவில் ஓம் என்னும் புனிதமான பிரணவ மந்திரத்தை எழுதினார். தனது புகழை பாடும்படி அருளாணை பிறப்பித்தார். பாடுவதற்கு முத்தை தரு என்று முதலடியும் எடுத்துக் கொடுத்தார். அதன் பின் அருணகிரிநாதர் முத்தை தரு பத்தி திருநகை என்று பாடல் பாடினார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கீரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர எனவோதும் முட்கட்பர மட்கச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றைகிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பச்சத்தோடு ரட்சித் தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தம் பதம் வைத்த பைரவி திற்கொட்கர் நடிக்க கழுகோடு கழுதாட திக்குபரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரபவர் இக்கு திரிகடக என போத கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு உக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்பூற்றல் நட்பற்றவனரை வெட்டப்பழி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த புறவல பெருமாளே. அருணகிரிநாதர் முருகனை வழிபட பல நூல்கள் எழுதியுள்ளார். கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ், திருவகுப்பு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம், வேல் விருத்தம். அதில் சில பாடல்களை பார்க்கலாம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறு முகமும் 12 விழியும் கொண்ட சகல வடிவாகவும் குணம் குறி நாமமற்ற அகலமாயும் உண்டு என்பார்க்கு உள்பொருளாயும் இல்லை என்பார்க்கு இல்பொருளாயும் மலராயும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதன் ஒளியாயும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன் மேனியில் வைத்து தாங்குபவனும் சிருஷ்டிக்கும் சமயம் சகல உயிர்களுக்கும் உயிராய் ஆன்மாவாய் திகழ்பவனும் அவ்வுயிர்களின் வினைப்பயனாய் உள்ளவனும் முத்தி நிலையில் அவ்வுயிர்கள் சென்றடையும் நிலையாக உள்ளவனும் திகழ்ந்த கந்த கடவுளே, நீயே குருவாக வந்து என்னை ஆட்கொண்டவன். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முற்பிறவியில் செய்த வினைகளுக்கு ஏற்றபடியே இந்த பிறவியில் இன்ப துன்பங்கள் வருகின்றன. முன் செய்த வினை பயனை அனுபவியாது தப்புவதற்கான வழி பற்றி யோசிக்காமல் இருப்பது உங்களுக்கு குறையல்லவா? சிவனின் அடியார்களாகிய நாம் நம் கைகளை கொண்டு செய்யக்கூடிய சிவ தொண்டுகளை செய்து எம்பெருமானின் திருவடிகளை போற்றி வணங்கினால் முற்பிறவியில் செய்த வினைகள் நம்மை வந்து அணுகா. இது நீலகண்டனாகிய சிவன் மீது ஆணை என்கிறார் சம்பந்தர். தீய வினைகள் போன்ற முன்னைய கர்ம வினைகள் நமக்கு இந்த பிறப்பில் துன்பம் தரக்கூடாதென்றால் அட்டமி நவமி போன்ற நாட்களும் 9 கிரகங்களும் தீங்கு செய்யக்கூடாதென்றால் முருகனை தொழுங்கள் என்பது கந்தர் அலங்காரத்தில் வரும் இந்த பாடலால் அருணகிரிநாதர் தரும் அறிவுரை. அருணகிரிநாதரை போல் புலவர் நக்கீரனும் முருகனை நினைத்து பல பாடல்கள் எழுதியுள்ளார். திருமுருகாற்றுப்படையில் வரும் ஒரு பாடலை பார்க்கலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வராத வினை. வந்த வர இருக்கின்ற தீவினைகள் கந்தனின் திருப்பெயரை சொன்னால் கலங்கி நம்மை விட்டு விலகும். செந்தூர் வேலவா என்று சொல்லி திருநீர் பூசுவோருக்கு சேவை செய்ய முருகன் ஓடி வருவான். தீவினை ஒருபோதும் தீண்டாது. முருகனுக்கு உருவமில்லாத கோவில் விருத்தாச்சலத்தில் உள்ளது. இக்கோவிலின் பெயர் கொளஞ்சியப்பர். அருவுருவ நிலை பிரார்த்தனை தலம் என்று இதனை கூறுவார்கள். இவர் விருத்தாச்சலத்தில் எழுந்தருளிய பழமலைநாதராக இருக்கும் சிவபெருமானுக்கு காவலாக உள்ளார். ஏன் இவர் இங்குள்ள பழமலைநாதருக்கு காவலாக உள்ளார் என்பதையும் பழமலைநாதர் கோவிலின் சிறப்புகள் பற்றியும் வருகிற மாசிமுகம் வீடியோவில் தெரியப்படுத்த உள்ளோம்.
அந்த வீடியோவை உடனே பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகப்பெருமானின் 6 படை வீடுகள். 6 படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் முருகன் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைக்கிறார். இங்கு முருகன் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். முருகனின் இரண்டாவது அறுபடை வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு திருச்சீரலைவாய் என்ற மற்றொரு பெயரும் உள்ளது. சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம் திருச்செந்தூர் என்று புராணங்கள் கூறுகிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் கடலோரத்தில் அமைந்துள்ளது இது மட்டுமே. மூன்றாம் படை வீடு பழனி. முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது வீடு பழனி. போகர் சித்தர் நவபாஷண சிலையால் உருவாக்கிய முருகன் சிலை இங்கு உள்ளது. முருகப்பெருமான் ஆண்டிகோலத்தில் இந்த மலை மீது காட்சி தந்ததால் இங்குள்ள முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். நான்காம் படைவீடு சுவாமிமலை. முருகப்பெருமான் தனது தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தில் பொருளை கூற அதை சிவபெருமான் சீடனாக அமர்ந்து முருகப்பெருமானை குருவாக ஏற்று கேட்ட இடமே சுவாமிமலை என்று புராணங்கள் கூறுகிறது. இதன் காரணமாகவே இங்குள்ள முருகனுக்கு சிவகுருநாதா என்ற பெயர் உண்டு. ஐந்தாம் படை வீடு திருத்தணி. திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த முருகன் தன்னுடைய கோபத்தை வந்து தணித்து கொண்ட இடமே தணிகை என்றும் திருத்தணி என்றும் பொருள்படுவதாக இந்த தலத்தின் புராணம் கூறுகிறது. இங்குதான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். முருகப்பெருமானின் கடைசி அறுபடை வீடு Palamuthirsolai ஆகும். ஔவையாரிடம் சுட்ட பழம் எது சுடாத பழம் எது என்ற திருவிளையாடலை முருகன் நிகழ்த்தியது இந்த தலமே என்று புராணங்கள் கூறுகிறது. இந்த 6 தலங்களிலுமே தைப்பூச தினத்தன்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அன்றைய தினம் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறும். ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தலைக்கின்ற போரூர் தனிமுதலே, நாயேன் பிழைக்கின்றேன் வாறு நீ பேசு முருகா.
கொட்டிக் கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம். அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ?